Third round match. Match யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கடிவாக்கம் காஞ்சிபுரம் விசஸ் அனந்தல் மதுராங்க. அனந்தில் டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச் மொத்தம் 18 over. First 5 over power play. Opening பேட்ஸ்மேன்ஸாக ராஜ் அசோக் வந்திருக்காங்க. ராஜ் ஸ்ட்ரைக் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவர் போட கார்த்தி வந்திருக்காரு. White Karthi. First over first ball ஷாட்டுங்க. First பாலே நல்லா அடிச்சிருக்காரு. பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஷார்ட்டாக வந்தது பந்து. நல்லா புல் பண்ணாருங்க ராஜ். செகண்ட் ஒன் ஷாட்டுங்க. ஸ்லாட்ல இருந்தது பந்து, நல்லா ஹைட்டாக போகுது பந்து. சான்ஸ் ஃபார் லவ்லி டேக்கு. நாங்கள் 6 லைனில் சரியான டேக்கன். ஒன் ரன் பேட்ஸ்மேன் முகேஷ் ஸ்ட்ரைக்கில். தேர்ட் ஒன் லவ்லி பிளே. ஒரு dot ball. Last one full டாஸ்ங்க. Straight to straight வச்சிருக்காரு. ஆள் வச்சிருக்காங்க. ரன் அவுட் சான்ஸா? டேரக்டாக பட்டுச்சுங்க. மேன் ஸ்ட்ரைக்கில் இருந்த அசோக் அவுட் ஆயிட்டாரு. இது வரைக்கும் பாலே ஆடலை அவரு. டைரக்ட் இட்டாங்க கார்த்திகிட்ட. பேட்ஸ்மேன் கவர் பண்ணிட்டாரு, இல்லைன்னா தெரிஞ்சிருக்கும் கேமரால. ரெண்டாவது விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க அசோக்கோட விக்கெட்டை. பேட்டிங் ஆளுங்க அவரு. ஒரே ஒரு பால் கூட ஆடல. செம்மையாக முடிச்சிருக்காரு ஓவர் கார்த்தி, ஒயிட் கார்த்தி. நான் ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரி வந்ததுங்க. அதுக்கு அடுத்தடுத்து 5 பாலுமே டாட் பண்ணியிருக்காரு. ஒரே ஒரு எக்ஸ்ட்ரா தவிர. ஒரு ஓவர் முடிஞ்சிருக்கு. 5 ரன் வச்சிருக்காங்க சிங்கடிவாக்கம். 2 விக்கெட் லாஸ் பண்ணி. கார்த்தி வந்திருக்காரு பவுலிங் எண்டில். செகண்ட் பவர் பிளே ஓவர் போட. Ravi new batsman. First one ஷாட்டுங்க. ஃபுல்லராக வச்சாரு. ஒரு வைடாக இருக்குது. சரியான ஷாட்டு. நல்லா கனெக்டாக இருக்குது பேட்டில். சிக்ஸருங்க. ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு ரவி. ஃபுல் ஃபேஸில் ஒரு வைடாக இருக்க ட்ரை பண்ணாருங்க. நல்ல பாலு, நல்லா டைம் பண்ணியிருந்தாரு. ஃபோர்த் ஒன் லவ்லி பாலுங்க. அகைன் ஒரு dot ball. Hat-trick dot balls கார்த்திகிட்ட. Last one lovely பாலுங்க. அகைன் ஒரு டாட் பால். செம்மையாக முடிச்சிருக்காருங்க கார்த்தி. ஃபஸ்ட்டு பாலு சிக்ஸர் வந்தது. அடுத்து 5 பாலுமே டாட் பண்ணியிருக்காரு கார்த்தி. எக்ஸலன்ட் கம்பேக் கார்த்திகிட்ட. 2 ஓவர் முடிஞ்சிருக்கு. 11 ரன் வச்சிருக்காங்க. 2 விக்கெட் லாஸ் பண்ணி சிங்கடிவாக்கம். கார்த்தி வந்திருக்காரு attack. Third over power play over. ஸ்ட்ரைக்கில் முகேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லிங்க. ஸ்லோவர் பால் அகைன் நல்லா போடுறாரு. தேர்ட் ஒன் லவ்லிங்க. சரியான வேகத்தில் வந்து பந்து. அடுத்தடுத்து 3 டாட் பால்ஸு ஒயிட் கார்த்திகிட்ட.
ஃபோர்த் ஒன். வா, என்ன வேகங்க பந்து. ஸ்லோவராகவும் போகிறாரு, வேகமாகவும் போகிறாரு பந்தை. அடுத்தடுத்து 4 டாட் பாலுங்க பவர் பிளேயில். லாஸ்ட் ஒன் லவ்லிங்க. மெய்டினோட முடிச்சிருக்காருங்க ஓவரு பவர் பிளேயில். அதுவும் கார்த்தி. 3 ஓவர் முடிஞ்சிருக்கு, 11 ரன் வச்சிருக்காங்க, 2 விக்கெட் லாஸ் பண்ணி. செகண்ட் ஒன் ஷாட்டுங்க, ஃபுல்லராக வச்சாரு, நல்லா ஹைட்டாக போகுது பந்து. சான்ஸ் ஃபார் கிளியர் பண்ணிடுச்சுங்க. சரியான ஷாட்டு, ஃபஸ்ட்டு சிக்ஸரு லாங் ஆனில். இவருக்கு அடிக்கிற ரெண்டாவது சிக்ஸருங்க, சாரி. ஃபிஃப்த் ஒன் லவ்லி பாலுங்க. அகைன் ஒரு செம்ம பால், நல்லா கம்பேக் கார்த்திக்கிட்டேன். 4 ஓவர் முடிஞ்சிருக்கு, 18 வச்சிருக்காங்க சிங்கடிவாக்கம், 2 விக்கெட் லாஸ் பண்ணி. லாஸ்ட்டு பவர் பிளே ஓவர் போட வினோ வந்திருக்காரு, லெஃப்ட் வினோ. ஸ்ட்ரைக்கில் Mukesh. First one full toss பாருங்க, சான்ஸ் ஃபார் கேட்சாங்க, பிடிச்சிட்டாங்க. லவ்லி டேக்கனாங்க, சரியாவே போடலைங்க. ஆனால் விக்கெட் கிடைச்சிருக்கு. முகேஷ் ரொம்ப ப்ரெஷராக ஆடிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 12 பால் ஆடி இருக்காருங்க, ஒரே ரன் கூட அடிக்கல. அவர் பேட்லேயே சரியாக படலை, தப்பான பால் போட்டு விக்கெட் எடுத்துட்டாங்க Vino. Full toss ball again ஒரு ஃபுல் டாஸ்ங்க. இந்த மாதிரி சரியாக கனெக்டாக இருக்குது விக்கெட் கிட்ட. ஆளே இல்லைங்க கவர்ஸில். 1 பவுன்ஸ் பவுண்டரி போட்ட 2 பாலுமே ஃபுல் டாஸ் தாங்க. இந்த மாதிரி கரெக்டாக கனெக்ட் பண்ணியிருக்காரு விக்கி. ஸ்டார்ட் வித் பவுண்டரி விக்கிக்கு. ஃபுல் டாஸ்ங்க, நல்ல டிரைவ், சிங்கிள். 5 ஓவர் முடிஞ்சிருக்கு, பவர் பிளேவும் முடியுதுங்க. 26 ரன் வச்சுருக்காங்க சிங்கடிவாக்கம், 3 விக்கெட் லாஸ் பண்ணி. 5 பவர் பிளேவுமே செம்மையாக போட்டு போயிருக்காங்க அனந்தில். ஏன்னா வெறும் 26 தான் கொடுத்துருக்காங்க 30 பாலுக்கு. மணி வந்திருக்காரு அட்டாக்கு. போன மேட்ச்சில் 5 விக்கெட் எடுத்துருந்தாருங்க பவுலிங்கில். ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லிங்க, ஃபுல்லராக வச்சார் ஃபர்ஸ்ட் பாலே. Dot ball. Fourth one பா, சரியான வேகத்தில் போகுது பந்து. பவுண்ட்ரிங்க, தடுக்கவே முடியல ஃபீல்டர்ஸால். நல்ல ஷாட்டாங்க, நல்லா வேகமாக போகுது பந்து. லாஸ்ட் ஒன் ஸ்லோவராக போட்டார், சான்ஸ் ஃபார் கேட்ச், ஒயிட் காத்திருக்காரு. லவ்லி டேக்குங்க. ஸ்லோவராக திருப்பினார் பந்தா மணி. நல்லா விளையாடிட்டு இருந்தார். ரவியோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க Mani, wicket taker. First round மேட்ச்சில் ஒரு 5 விக்கெட் எடுத்து கொடுத்துருந்தாரு மணி. பேட்டிங்லாம் செம்மையாக ஆடிந்தாருங்க. இந்த மேட்ச்லையும் அவர் முக்கியமான விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு.
நாலாவது விக்கெட்டு லாஸ் பண்ணிட்டாங்க சிங்கடிவாக்கம். ரவியோட விக்கெட்டை அவர் தாங்க நல்லா பேட்டில் பட்டிருந்தது அவருக்கு. Vinod to Vicky. First one full டாஸுங்க, சரியா கரெக்டாக இதுவும் கேரியா ராஜுபாய் வராரு, பிடிச்சிட்டாருங்க. அகைன் ஒரு விக்கெட்டு. போட்ட பால் எல்லாமே ஃபுல் டாஸ் தான் வினோத். ஆனால் விக்கெட் கிடைக்குதுங்க. விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க. நல்லா டேக் நாங்கள் ராஜுபாய் கிட்ட. Vicky new batsman. First round மேட்ச்சில் இவர் தாங்க மேட்சை மாற்றி கொடுத்தாரு. ஒரு 50+ அடிச்சிருந்தாரு. இந்த மாதிரி விக்கெட் ஒரு 4-5 விக்கெட் விழுந்த அப்புறம் தான் இறங்கினார் அந்த மேட்சும். நெக்ஸ்ட் ஒன் ஒளி பிளேங்க. ஃபர்ஸ்ட் பாலே நல்லா டிரைவ் வாங்க விக்கி கிட்ட. 2 ரன்னு. ஃபோர்த் ஒன் ஷாட்டுங்க, சரியாக கனெக்டாக இருக்குது பேட்டில். பவுண்ட்ரி. 7 ஓவர் முடிஞ்சிருக்கு, 38 வச்சிருக்காங்க. 5 விக்கெட் லாஸ் பண்ணி செங்கடிவாக்கம். அப்புன்னு வந்திருக்காரு போலிங் எண்டில். நியூ பவுலர் பாபு ஸ்ட்ரைக்கில்.
ஆயு ஸ்ட்ரைட்டா
New batsman. Third one.
எடுக்கல எடுக்கல, கட்டாவும் கட்டாவும் பாரு.
Fifth one.
Ball பாய் வெல்போ.
செம பாலுங்க, சரியான பவுன்சர், நல்ல வேகத்தில். அகைன் ஒரு டாட் பால் அப்புன்னு கிட்டேன் போட்டு போயிருக்காருங்க. வெறும் ஒரு ரன் தான் கொடுத்துருக்காரு இந்த ஓவரில். 39 வச்சிருக்காங்க 8 ஓவர் முடிவில் சிங்கடிவாக்கம். 5 விக்கெட் லாஸ் பண்ணி ஒயிட் காத்தி வந்திருக்காரு அட்டாக்கு. அவருக்கு மூணாவது ஓவருங்க இது. ஸ்ட்ரைக்கில் பாபு. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க, நல்லா லைட்டில் வச்சார் பந்தை. Dot ball. Third one.
Elbow
Fourth one ஷாட்டுங்க, ஷார்ட்டாக போட்டார். சான்ஸ் ஃபார் ஹைட்டாக போகுது பந்து,
கேரி பாய்.
பிடிச்சிட்டாருங்க. லவ்லி டேக்க நாங்கள் ராஜ்குமார் கிட்ட. இது வரைக்கும் ஒரே கேட்ச் கூட ட்ரா பண்ணல ஃபீல்டர்ஸ் யாருமே. Karthi new batsman. Karthi new batsman. Lovely பாலுங்க, சரியான லைனில் வச்சிருக்காரு பந்து கார்த்தி. அகைன் ஒரு மேடின் ஓவருங்க கார்த்திகிட்ட. இந்த மேட்ச்ல இருக்கிற ரெண்டாவது maiden Karthi. Maiden plus wicket. அப்புன் to Vicky. First one lovely பிளேங்க, full toss Balu. 2 run.
No ball கொடுத்துருக்காரு. Off step no ball. Free hit ball. சரியான பாலுங்க, ஆனால் ஃப்ரீ ஹிட் கிடச்சிருக்கு. கார்த்தி பவுலிங் எண்டில் அவர் லாஸ்ட் ஓவருங்க. அவர் ஸ்பெல்லு முதலே முடிக்கிறாரு. இன்னும் 4 விக்கெட் தான் இருக்குது. விக்கெட்டோட விக்கெட் மெயின் விக்கெட் அமையும் அந்தலைக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் பா, என்ன பாலுங்க, நல்ல bouncer. Dot ball. Second one, last one. ஷாட்டுங்க, chance for கேட்சாங்க, பிடிச்சிட்டாரு. லவ்லி டேக்கனாங்க. அகைன் ஒரு விக்கெட்டுங்க. ஒயிட் கார்த்தி அவரோட ஸ்பெல்லை முடிக்கிறாரு. 4 ஓவர் போட்டு ஃபர்ஸ்ட் ஓவரில் ஒரு 5 ரன்னு, இந்த ஓவரில் 2G 2 single 4 run, மொத்தம் 9 ரன் தாங்க கொடுத்துருக்காரு. 4 ஓவர் போட்டு ஒயிட் கார்த்தி ஒரு 3-4 விக்கெட் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன் இந்த மேட்ச்சில். சரியாக முடிச்சிருக்காரு over. New batsman Velu strike. Lovely பிளேங்க. First பாலே சிங்கிள். கேப்பில் போயிருக்க ஒரு ரிவர்ஸ் ஷாட்டு. 2 ரன் சேவ் பண்ணியிருக்காருங்க. 12 ஓவர் முடிஞ்சிருக்கு. 54 வச்சிருக்காங்க சிங்கடிவாக்கம். 7 விக்கெட் லாஸ் பண்ணி இன்னும் 6 ஓவர் தான் இருக்குது கையில். கார்த்தி வந்திருக்காரு அட்டாக்கு. ஸ்ட்ரைக்கில் விக்கி. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லிங்க, நல்ல shot. Single. Second one
Karthi, இதெல்லாம் ஃபர்ஸ்ட்ல பண்ணிக்கணும், இப்ப பண்ற லாஸ்ட்ல அது பண்ணாத.
boundary.
நீ பண்றது தப்பு இல்ல, அது க்ளோஸ் இது, அதான் வேற எதுவும் கிடையாது.
ஷாட்டுங்க, ஃபுல்டாஸு, சான்ஸ் ஃபார் டேக்கனுங்க. அகைன் ஒரு டேக்கனாங்க. வேதா போட்ட ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க. கார்த்திக் காலில் கொஞ்சம் கிராம்ப் ஆயிடுச்சு, அதனால.
Arul new batsman. பா என்ன பாலுங்க, சரியான பாலு, டாட் பால். நல்லா லெக் கட்டுற வேரியேஷனுங்க வேதா கிட்ட. 13 ஓவர் முடிஞ்சிருக்கு, 60 ரன் வச்சிருக்காங்க. 8 விக்கெட் லாஸ் பண்ணி Singadivakkam. Mani to Velu.
பால் டேய்,
Lovely பாலுங்க, நல்லா லைனை உரசி போட்டார். Dot ball. Fourth one lovely பாலுங்க, அகைன் ஒரு டாட் பால். போட்ட 4 பாலுமே டாட் பாலு. மணிக்கிட்ட ஃபுல்லாக லைன் லென்த்லேயே வைக்கிறாருங்க செம்மையா. ஃபிஃப்த் ஒன் ஷாட்டுங்க, சரியாக கனெக்டாக இருக்குது பேட்டில், எங்கேயோ போய் இது பந்து. பிக்கஸ்ட் சிக்ஸுங்க, கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப ஓவர் கேட்சி வந்திருக்கு சிக்ஸு. 14 ஓவர் முடிஞ்சிருக்கு, 67 வச்சிருக்காங்க, 8 விக்கெட் லாஸ் பண்ணி. ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, அகைன் ஒரு ரிவர்ஸ் ஷாட்டு போயிடுச்சுங்க. அகைன் ஒரு சிக்ஸரு, சரியா அடிக்கிறாருங்க ரிவர்ஸில். வந்த வேகத்தை அப்படியே தூக்கி விட்டாரு வேலு.
ஒன்னும் இல்ல, ஒன்னும் இல்ல, கமான் பாய். மாட்டிக்கோ மாட்டிக்கோ.
செகண்ட் ஒன் ஷாட்டுங்க, அகைன் என்ன ஷாட்டுங்க. ரைட்டில் கூட அவ்வளோ தொலை அடிக்க மாட்டாங்க, லெஃப்டில் அங்கே போய் விதுங்க பந்து, பனைமரம் தாண்டி போய் இருந்தது பந்து. அடுத்தடுத்து 2 சிக்ஸ் வச்சிருக்காரு.
ஏய் நீ வாடா, ஏன்டா போற உள்ள?
தேர்ட் ஒன் லவ்லிங்க, சேமா பாலு, நல்லா இறக்குறாங்க. லவ்லி கம்பேக் அப்புன்னு கிட்ட. Dot ball. Fourth one ஐயோ மிஸ் பண்ணிட்டாருங்க, அவர் ஜோனில் வரல.
Abhi sir.
Dot ball. Fifth one boundary. இந்த ஓவர் நல்லா ரன்னு வந்துட்டு இருக்கு சிங்கடிவாக்கத்துக்கு. 2 சிக்ஸ் ஒரு பவுண்டரி வந்துருக்குங்க. அப்புன்னு ஒரு நல்லா யூஸ் பண்ணி அடிச்சிட்டு இருக்காரு வேகத்தை, வர வேகத்தை நல்லா டைம் பண்ணி விடுறாரு.
சான்ஸ் ஃபார் கேட்ச் அங்க பிடிச்சிட்டாருங்க. லவ்லி டேக்கனாங்க. அப்போ நல்லா கம்பேக்கு. 2 சிக்ஸ் ஒரு பவுண்டரி கொடுத்தாலும் அவரோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க. வேலோட விக்கெட் நல்லா கேமே ஆடிட்டு போயிருக்காரு வேலு. 83 ரன் வச்சிருக்காங்க 15 ஓவர் முடியல, 9 விக்கெட் லாஸ் பண்ணி. மணி வந்திருக்காரு அட்டாக்கு. ஸ்ட்ரைக்கில் அருள். இன்னும் 3 ஓவர் தாங்க வெளியே இருக்குது. 83 வச்சிருக்காங்க. ஓவருக்கு 30 ரன் கூட ஒரு 110க்கு வரும். ஃபர்ஸ்ட் ஒன் நல்லா லைனில் போட்டார். Dot ball. Third one லவ்லிங்க. Again ஒரு dot ball. Hat-trick dot balls. Last one செம்மையாக போட்டு போயிருக்காருங்க. லாஸ்ட்டு 3 ஓவர் தான் இருந்தது. மெய்டின் எடுத்துகிட்டு போயிருக்காரு மணி. நியூ பேட்ஸ்மேன் தட்னா ஸ்ட்ரைக்கில். லவ்லிங்க. பவுலிங்கில் வேதா செம்மையாக போட்டிருக்காரு லைன்லேயே. ஃபிஃப்த் ஒன் ஷாட்டுங்க, சரியான ஷாட்டு போயிடுச்சுங்க. கிளியர் பண்ணிடுச்சுங்க. 6. நான் பாலியே பார்த்துருந்தேன், கேமரா திருப்பவே இல்லை. நல்லா இருந்ததுங்க பார்க்கறதுக்கு. 17 ஓவர் முடிஞ்சிருக்கு. 90 ரன் வச்சிருக்காங்க செங்கடிவாக்கம். 9 விக்கெட் லாஸ் பண்ணி. லாஸ்ட் ஓவருங்க, 18வது ஓவர். மணி வந்திருக்காரு அட்டாக்கு. ஸ்ட்ரைக்கில் அருள். ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லிங்க, செம்ம பால். தேர்ட் ஒன்
Single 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 கோய்.
ஷாட்டுங்க. நின்று வந்தது பந்து. நல்லா வெயிட் பண்ணி அடிச்சுக்காரு பந்தை. தட்சணா அடிக்கிற ரெண்டாவது 6. ஃபிஃப்த் ஒன் ஷாட்டுங்க, ஃபுல்லராக வச்சாரு. வேதா இருக்காருங்க. மிஸ் பண்ணிட்டாங்க கேட்சை. சிங்கிள்.
லாஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க, செம்மையாக முடிச்சிருக்காரு. லாஸ்ட் பால் நல்லா கம்பேக்னு சொல்லலாம் மணிக்கிட்ட. லாஸ்ட்டாக போட்ட 2 பாலு. 18 ஓவர் முடிஞ்சிருக்கு. 98 ரன் வச்சிருக்காங்க சிங்கடிவாக்கம். 9 விக்கெட் லாஸ் பண்ணி 99 ரன் அடிக்கணுங்க இந்த மேட்சை ஜெயிக்க அனந்தல.